இறக்கி விட்ட எங்க நிக்க போனானு தெரியலையே. டேய் கிஷோர், மதன் கூட்டு வந்து என்ன சுத்தல விட்டுட்டானால. அப்ப நான் இவனுல கூட்டம் இல்ல, இவனதான் என்ன கூட்டம் வந்திருக்கானுவ. பிளான போட்டு கவுத்துட்டானுவல. டேய் கிஷோர், மதன், அன்பரசி, இவனுல பாத்துட்டு இருந்தேன். காதம்பரி கதையை நான் முடிக்க முடியாது. என்ன சுத்தினாலும் இங்கதான் சுத்திட்டு இருப்பானுவே. நான் காதம்பரி வீட்டுக்கு நுழைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இவனை தேடிக்கலாம். சுகபோகமாவா வாழ்ற, உன் ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற. நீ கோடீஸ்வரி அந்த எதுக்கு? என் அம்மாக்கு ஒருவேளை சோத்த போடுறதுக்கு தானே நீ அவ்வளவு கணக்கு பார்த்திருக்க. நீ பிச்சைக்காரிடி. இரு, உன்னை என் அம்மா நிலைமைக்கு கொண்டு வராம நான் விட மாட்டேன். காதம்பரி, உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன். யாரும் பார்க்கலையே. இவளுக்கு எந்த நாதி இருக்க போதே? அங்க ஏதோ பேச்சு சத்தம் கேக்கு, அங்கதான் நிக்கிறான் நினைக்க.
உன் அப்பா டீல முடிச்சு நாம இங்க இருந்து போக.
என்ன பேசுறாளுங்க?
இதுக்கப்புறமா அவரை நம்பி ஒரு பிரயோஜனம் கிடையாது. நான் அமெரிக்காக்கு உடனே போய் ஆகணும். எப்படி டீல முடிக்காமையா? டீல முடிக்காம போனீங்கன்னா தெருல தான் நிக்கணும். யாரு சொன்னா டீல முடிக்காம போறேன்னு? பவரா பட்டால இருந்து எல்லாம் மீனா பேர்ல இருக்குது.
மீனாக்காவா? மீனாக்கா பத்தி எதுக்கு இவ்வளவு பேசிட்டு இருக்காள்வ?
அவ பேர்ல தான் உயிர் இருக்குது இல்லங்கல. ஆனா அவ போய் சேர்ந்துட்டா, அவ போய் சேர்ந்துட்டா என்ன சொல்ற? அவ செத்து தொலைஞ்சிட்டா ஆட்டோமேட்டிக்கா என் பேருக்கு மாறிடும்.
அட போத வத்தீங்களா?
அதான் அதுக்கெல்லாம் உங்க டாடி சம்மதிக்க மாட்டாரு. இனியும் அவ சம்மதத்துக்காக காத்திருக்க நான் என்ன முட்டாளா? காரியத்தை கச்சிதமா முடிங்க.
என்ன சித்தி அவசரமா வர சொன்னீங்க, எதுக்கு?
அந்த மீனா கதையை முடிச்சிரு.
அதுக்கு முன்னாடி நான் உன் கதையை முடிக்கிறேன்.
சித்தி, சாருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியல.
யார் அந்த சாரு?
வேண்டாம் காதம்பரி, சார பத்தி தெரிஞ்சோ இந்த ரிஸ்க் எடுக்கிறது தப்பு. சாரே இப்ப குடும்ப மயக்கத்துல இருக்காரு. அவர் இனி இந்த டீல முடிக்க மாட்டாரு. அதுக்காக நான் என்ன மொத்தத்தை இழந்துட்டா போக முடியும்? அதுக்காக 20 வருஷமா இப்படி பாடுபட்டேன்.
சித்தி,
டேய், அவ பேர்ல போறப்பட்ட இருக்குது. அவ செத்துட்டா
உங்க பேருக்கு மாறும்.
போட்டாலடா.
சித்தி, அவ இயற்கையா செத்தாலே அந்த பழி உங்க பேர்ல தான் வரும். இதுல நாம வேறயா?
நான் வந்தா சமாளிச்சுக்கிடுறேன், நான் சொன்னதை செய்யு. எப்படினாலும் கேள்வி கேட்பாங்க, அத நான் சமாளிச்சுக்கிடுறேன்.
சார் கேள்வியோட நிப்பாட்ட மாட்டாரு. அவரோட ஆக்ஷன் எப்படி இருக்கும்னு தெரியும்ல. கண்ணால பாத்திருக்கீங்களா சித்தி?
எத்தனை நாள் பயந்துட்டு இருக்க முடியும்?
சார் மட்டும் ஆக்ஷன் எடுத்தா நீங்க ஜீரோல வந்து நிப்பீங்க, தெரியும்ல? 1000 2000 கோடி இல்ல, 40,000 கோடி.
பைத்தியமே புடிச்சிரும் போல இருக்கு எனக்கு. வேண்டாம் காதம்பரி, நீ ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற. இல்ல, இதுக்கப்புறமா நான் அவளை உசுரோட விட்டேன்னா இந்த அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாயிருவா.
ஓ, அன்னக்கிளிய பழிவாங்க வந்தியா? அத வாங்குறதுக்கு நீ இருந்தாதடி.
நான் சொல்றத செய்யி, அதுக்கப்புறம் அந்த சாருக்கு என்ன செய்யுங்கத நான் செஞ்சுக்கிறேன்.
சார நீங்க
எத்தனை நாளைக்கு இந்த கரட்டு பயிருக்கு பயந்து பயந்து வாழ முடியும்?
அந்த கழுட்டு பையன் நம்ம ஆட்டி படப்பா நம்ம பாத்துட்டு இருக்கணுமா? அவனுக்கு என்ன பண்ணுங்கத நான் பாத்துக்கிறத. நீ வேலையை கச்சிதமா முடி. நாளைக்கு பொழுது விடியும் போதே அந்த மீனை உசுரோட இருக்க கூடாது. நீ எவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்ட போறேன்னு பாரு. காதாம்பரி, நான் சொல்றத கேளு, நான் பாத்துக்கிறேன். நீ பாக்கிறதுக்கு இருக்க மாட்ட. சார பத்தி உனக்கு நல்லா தெரியும். அவ்வளவு லேசுல உன்னை நம்ப மாட்டாரு, நம்ப மாட்டாரு. ஆனா குடும்பத்தை நம்புவாருல.
என்ன சித்தி சொல்றீங்க?
அந்த குடும்பத்துல உள்ளவங்கள வச்சே இவர் கதையை நான் முடிக்கிறேன். பண்றது நாம, ஆனா பழி அன்னக்கிளி குடும்பத்து மேல.
உன் பச்சை இங்க பொழிக்காதடி கோதாம்பரி.
அந்த குடும்பத்தாளுக்கு தான் சார் இங்க வந்திருக்கதே தெரியாத.
அவங்களுக்கு தெரியாது, ஆனா இவருக்கு தெரியும்ல. நீ சொல்றது புரியல. இந்த ஊர் உலகத்துக்கும் தெரியும், எல்லா மீடியாவுக்கும் தெரியும். இவருக்கு இருக்க ஒரே எதிரி அந்த அன்னக்கிளி குடும்பம் மட்டும்தானே. இவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா எல்லாருடைய பார்வையும் மீடியாக்களுடைய பார்வையும் அன்னக்கிளி குடும்பத்து மேலதான் திரும்பும். அந்த நேரத்தை நங்குற மாதிரி நாமளும் எதையாவது ஒண்ண போட்டு விட்டேன்னா மொத்த பழியும் அன்னக்கிளி குடும்பத்து மேல விழுந்துரும். ஒரே கல்ல ரெண்டு வாங்க. அன்னக்கிளியும் ஓச்ச மாதிரி ஆயிரும், இந்த கிழட்டு பையனையும் ஓச்ச மாதிரி ஆயிரும். இவர் மட்டும் இங்க இருந்தாரு இந்த 40,000 கோடியும் அன்னக்கிளி குடும்பத்துக்கு போயிரும். ஆஹா, இதுக்கா 20 வருஷம் நான் பாத்துக்கிட்டேன். அன்னக்கிளி வாடையே தெரியாம பாத்துக்கிட்டேன்.
அப்ப தாத்தா சாகல, உசுரோட தான் இருக்காரா? அப்போ அன்னக்கிளி பாட்டி ஏன் அப்படி இருக்காங்க? அப்படின்னா அந்த தாத்தா இங்கே இருக்காரு.
அந்த மீனா கதையை முடி.
ஐயோ
சித்தி ரிஸ்க் எடுக்க.
அப்படி ஏதாவது சந்தேக பார்வை என் மேல திரும்பிச்சுன்னா இந்த குழட்டு பையில எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். அந்த 3000 இன்ஸ்டிடியூட் என் பேர்ல மாறணும், மாத்தி காட்டுறேன். உனக்கு தெரியாது அது மூலம் எவ்வளவு வருமானம் வந்துகிட்டு இருக்கு தெரியுமா? அதுல எவ்வளவு லாபம் வருதுன்னு அந்த அன்னக்கிளிக்கு தெரியும். தெரிஞ்சும் அதுல இருந்து ஒத்த லாபத்தை எடுக்காம இருக்கா. நாம ஏன் எடுக்காம இருக்கணும்? நாம என்ன சத்திரமாட நடத்திக்கிட்டு இருக்கா? வேண்டாம், அந்த 3000 இன்ஸ்டிடியூட் நம்ம பேர்ல மாறணும். இந்த மீனாவை ஒழிச்சு கட்டுங்க. நாளைக்கே உசுரோட இருக்க கூடாது.
சித்தி நான் பண்றேன், எனக்கு ஏதாவது பிரச்சனைன்னா?
சித்தியை நம்பி செய்ய, நான் பாத்துக்கிறேன். அப்படி ரொம்ப இந்த கிழவன் ஆட்டம் போட்டாமன்னா இந்த கிழவனுக்கு என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன். நீ தைரியமா வேலையை முடி.
ஓகே சித்தி.
அவ இறந்ததுக்கான எந்த தடையும் இருக்கக்கூடாது. காணாம போன மாதிரி முடிச்சிருங்க. காணாம போனவளை தேடுறதுக்கே ஒரு வருஷம் 2 வருஷம் இழுத்து அடிச்சிருவாங்க. அதுக்குள்ள இந்த கிழவனும் போய் சேர்ந்துருவான்.
ஓ பிளான் அப்படி.
வாவ், சூப்பர் காதாம்பரி. அவ இறந்துட்டான்னு இந்த குடும்பத்துக்கு தெரியவே கூடாது. காணாம போயிட்டா. எப்படி காணாம போயிட்டா?
ஓ, மீனக்கா படத்துல பிளான் போட்டிருக்கீங்களா?
முடிச்சிடும் சித்தி, செலவாகும்.
எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, அவ உசுரோட இருக்க கூடாது.
ஓகே சித்தி.
காதாம்பரி, நீ வாய மூடு. சாமர்த்தியமே பத்தாது உனக்கு. அந்த கிழட்டு பையில கூட சை, நீ எல்லாம் வந்துட்ட. அவர் அன்னக்கிளி நினைப்புல இருக்காரு, நீ என்ன பேசுற? அன்னக்கிளி அன்னக்கிளி, இந்த பேரை கேட்டாலே எனக்கு பைத்தியம் பிடிக்குது. சரி, ஆதிரா பிளைட்ல இருந்து இறங்கிருப்பா, நான் போய் பிக்கப் பண்ணி கூட்டிட்டு வரேன்.
என்ன ஆதிரா வந்துட்டாளா?
இது போதண்டி உன் ஆட்டத்தை முடிச்சு வைக்கிறதுக்கு. ஆதிரா வந்துட்டியா? வா வா.
நீ பிக்கப் பண்ண போறியா? சாருக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். நீ பார்க்கவே கூடாதுன்னு சார் ஸ்ட்ரிக்ட்டா ஆர்டர் போட்டிருக்காரு. ஆல்ரெடி ஏர்போர்ட்டுக்கு ஆள் போயாச்சு. யாரு போயிருக்கா? நம்ம செக்யூரிட்டி தான். ரெண்டு பேரும் போயிருக்காங்க. இப்ப பிக்கப் பண்ணி கூட்டு வந்துருவாங்க. நான் எதுக்கு ஆதிரா பார்க்க கூடாது? சார் ஸ்ட்ரிக்ட்டா சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான். இந்த கழுட்டு பயலுக்கு ஒரு முடிவு கட்டினாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். குடும்பத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே அந்த குடும்பத்துக்காக இவ்வளவு பண்றவரே, அந்த குடும்பத்தோட சேர்ந்துட்டா நான் செஞ்சதெல்லாம் வெளியில தெரிஞ்சதுன்னா, நான் பண்ண வேலையெல்லாம் இவருக்கு தெரிஞ்சிட்டுனா, ஐயோ என்னாலதான் 20 வருஷத்தை அவர் இழந்தாருன்னு தெரிஞ்சதே. ஐயோ என்ன உசோட விட மாட்டாரே. காதம்பரி ஏதாவது பண்ணு, காதம்பரி ஏதாவது பண்ணு. இந்த கரெக்ட் பயலுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே. 20 வருஷம் பிரிச்சேன், கடைசி நேரத்துல சேர்ந்துருவார் போலுக்க. எந்த தப்புமே பண்ணல அந்த அன்னக்கிளி. ஆனாலும் 20 வருஷம் தண்டனை கொடுத்துட்டேன். அதையும் இந்த கழுத்து பையில வச்சே கொடுக்க வச்சேன். 20 வருஷம் பிரிச்ச எனக்கு இன்னும் அந்த கழுத்து பையன் 10 நாளோ 20 நாளோ உசோட இருப்பா. அது வரைக்கும் பிரிக்க தெரியாது.
இவன் உண்மையிலே ஈன பிறவியாதான் இருக்கணும். உனக்கு நான் முடிவு கட்டுறேன். உன்ன மாதிரி ஜென்மம் எல்லாம் உசுரோட இருந்தா பல நல்ல மனுஷங்களாம் இழக்க வேண்டியது இருக்கும். மீனக்கா மாதிரி ஒரு குணம் உள்ள பொண்ணை பார்க்கவே முடியாது. அதுக்கு நீ முடிவு கட்டுறியா? அதுக்கு முன்னாடி நான் உனக்கு முடிவு கட்டுறேன். நீ என் அம்மா மட்டும் தான் கொன்னுன்னு பார்த்தா அன்னக்கிளி பாட்டியா உசுரோட தான் கொண்டு வச்சிருந்தியா? புருஷன் இருந்தும் இல்லாத மாதிரி வாழ வச்சிருந்திருக்கிய. சத்தியமா நான் கூட புருஷன் இல்லைன்னு நினைச்சேன். சரி, இவன் மகளை கெட்டினா கூட பாவம். இரு, உன் மக வாழ்ற வாழ்க்கைய பார்த்து நீ ரத்த கண்ணீர் வடி. புருஷனையும் பொண்டாட்டியும் பிரிக்கிறது எவ்வளவு பெரிய பாவம்னு உன் மக வாழ்ற வாழ்க்கைய பார்த்து தெரிஞ்சுக்க. உனக்கு உன் மகளுக்கும் அழிவு காலம் ஆரம்பம்.
அப்பா எதுக்கு ஆதிராவை பார்க்கணுங்கிறாரே? என்ன விஷயமா இருக்கும்? ஒருவேளை அந்த தருணுக்கு கட்டி வச்சிருவாரோ? அந்த தருண் என்ன பழி வாங்குறதுக்குள்ளாலேதான் அவன் கண்களை கொலவெறி அப்படியே தெரியுது. என்ன பார்த்தா அவன் கண்ணெல்லாம் சிவந்து போகுது. அவன் எப்படி என் பிள்ளை சந்தோஷமா வச்சிருப்பான்? நோ நோ, ஆதிரா தருணை கல்யாணம் பண்ண கூடாது. நான் பண்ண சம்மதிக்க மாட்டேன்.
டேய், உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா அவ்வளவுதான், சிரிச்சே வயிறு வலிக்குடா. உங்க கூட வாழ எனக்கு கொடுப்பனே இல்லையேடா. இந்த பாக்கியத்தெல்லாம் நான் இழந்துட்டேனேடா. என் சந்ததிய பார்த்தோம், என் சந்ததி கூட வாழறதுக்கு எனக்கு கொடுப்பனே இல்லையே. நான் செஞ்ச பாவம்.
தாத்தா,
என்னடா?
உங்களுக்கு பாட்டி இல்லையோ?
அது அது வந்து
நம்ம பாட்டிக்கு என்ன தாத்தாவா இருக்கு? அப்ப தாத்தாக்கு மட்டும் என்ன பாட்டியா இருக்கும்?
இல்ல, தாத்தாக்கு பாட்டி இருக்குடா.
பாட்டி இருக்கா?
பாட்டி இருக்காங்கடா, நல்லா இருக்காங்கடா.
அப்ப பாட்டி இங்க இல்ல?
பாட்டி இங்க இல்ல, ஊர்ல இருக்காங்கடா.
அப்ப எங்களுக்கு தாத்தா ஊர்ல இருப்பாங்களோ?
ஆமாடா, உங்க பாட்டிட்ட கேட்டு பாருங்களேன்.
சரி தாத்தா.
சரிடா, உங்க வீட்டை பத்தி சொல்லுங்களேன், கேட்கறதுக்கு நல்லா இருக்குடா. அப்போ எல்லாரும் ஒன்னாதான் சாப்பிடுவீங்களா?
ஆமா, செம்பலி அம்மா ஆபீஸுக்கு போயிட்டு வந்துட்டா சோறு பொங்கி தருவாங்க. அப்புறமா அப்பா டியூட்டிக்கு போயிட்டு வருவாங்க. தினேஷ் அப்பா ஹோட்டலுக்கு போயிட்டு வந்துருவாங்க. எல்லாரும் ஒன்னாதான் சாப்பிடுவோம். ஆமா, எல்லாரும் ஒன்னாதான் சாப்பிடணும்.
எப்பமாடா?
இல்ல, நைட்டு மட்டும். ஆனா குமாரப்பா வர மாட்டாங்க.
ஏன்டா?
இல்ல, குமாரப்பா பழைய வீட்ல தான் இருப்பாங்க. அங்கதான் மீனக்குட்டி அம்மா சோறு கொடுப்பாங்க.
பழைய வீடா? அப்ப இப்ப இருக்க வீடு?
இது அன்பு இல்ல. நாங்க முதல்ல அங்கதான் இருந்தோம், பழைய வீட்ல. தெற்கு வீடு வடக்கு வீடு ரெண்டு வீடு இருக்கு. இப்ப எங்களுக்கு 3 வீடு இருக்கு. தெற்கு வீட்ல இருந்தோமா, அங்கதான் குமாரப்பா இருக்காங்க. வயலுக்கு உரம், பூச்சி மருந்து எல்லாம் அந்த வீட்டுல தான் இருக்கும். புது வீட்டுல எல்லாம் நாங்க இருக்கோம்ல, நாங்க ஏதாவது பண்ணிருவோம்னுதான் குமாரப்பா அந்த வீட்லயே வச்சுட்டு குமாரப்பா அந்த வீட்லயே இருக்காங்க.
ஓ, உங்களுக்காக தான் அங்க இருக்கானோ?
ஆமா, நாங்க நம்ம எப்பண்டா போவோம்? சோறு லீவ் விட்டா நாங்க தெற்கு வீட்டுல தான் இருப்போம். அக்காலாம் இப்பவும் தெற்கு வீட்டுல தான் இருக்காங்க.
எந்த அக்கா?
அன்னக்கிளி அக்கா, செம்பலி அக்கா, தமிழ் அக்கா, மீனக்கா. மீனக்குட்டி அம்மா தானே அவங்கள பார்க்க முடியும். அதான் அவங்கெல்லாம் அங்க இருக்காங்க, நாங்கெல்லாம் இங்க இருக்கோம்.
உங்க வீட்டுல எல்லாரையும் பார்க்கணும் போல ஆசையா இருக்குடா.
அக்காவை கூட்டிட்டு வரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், பிறகு அக்கா பாட்டிட்டு சொல்லி கொடுத்துருவாங்கல்ல, நீங்களும் இங்க வர முடியாதுல்ல. வேண்டாம் வேண்டாம்.
இல்ல, எங்க அக்கா கிட்ட தாத்தா இருக்குன்னு சொன்னா யார்ட்டும் சொல்ல மாட்டாங்க. நான் வேணா கூட்டிட்டு வரட்டா? எங்க அக்கானா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா, எங்களை காட்டி கொடுக்க மாட்டாங்க. காலையில கூட தெற்கு தெருல எங்களை பார்த்தாங்க, சொல்லவே இல்லையே.
காலையில மாட்டிக்கிட்டீங்களா? என்னடா சொல்றீங்க?
தெரியாதோ?
ஆஹா, என்னடா சொல்றீங்க?
ஆமா தாத்தா, இங்க இருந்து போனோமா, நாங்க நடந்து போறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிட்டு. தருண் மாமா விட்டுட்டு போயிட்டாங்க, நடந்தே போனோம்.
ஐயோ, ஏன்டா சொல்லிருக்கலாம்டா, தாத்தா கொண்டு விட்டுருப்பால.
தருண் மாமா தேடிக்கிட்டே போனோமா, அதான் போச்சானா யாராயிட்டா. எல்லாரும் எங்களுக்காக காத்திருந்தாங்க, கம்பும் கையுமா.
ஐயோ, பிள்ளைங்களை அடிச்சிட்டாங்களா?
அடிக்கிற மாதிரி பண்ணுவாங்க. நாங்க தான் கதை விட்டு சமாளிச்சிட்டோமே. கதை விட்டனா அவமானப்பட்டுட்டோம் தாத்தா, அவமானப்பட்டுட்டோம். பெருத்த அவமானமா போச்சுது. எல்லாம் கிஷோராலதான்.
அப்புறம் யாரும் உங்களை அடிக்கலையா?
மீனாக்குட்டி அம்மா கையில மாட்டியிருந்தா அடிச்சிருப்பாங்க. அதுக்குள்ள கிஷோரப்பா, மதனப்பா, தினேஷப்பா, சதீஷப்பா எல்லாரும் வந்துட்டாங்க. பாட்டி இருந்தா எங்களை யாரும் அடிக்க மாட்டாங்க. குமாரப்பா இருந்தாலும் அப்படிதான். குமாரப்பா எங்களை அடிச்சா ரொம்ப கோவம் வந்துரும். மீனாக்குட்டி அம்மாவை அடிக்க போயிருவாங்க.
அச்சச்சோ.
ஆமா, பிள்ளைல தொட்ட தொலைச்சு போடுவ, தொலைச்சு ராஸ்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாக்குட்டி அம்மா இது பிள்ளைலா இல்ல பிள்ளைலா வாழ ஒண்ணுதான் இல்ல அப்படின்னு எங்களை பார்த்து சொல்லுவாங்க. ஆமா.
எங்களுக்கு பெருத்த அசிங்கமா போயிரும் தாத்தா.
அப்படியா? சரி, உங்க கிஷோர் சித்தப்பா இங்கேயா இருக்குது?
ஆமா, தேன்மொழி சித்தி இங்க இருந்தா சித்தப்பா இங்க தானே இருப்பாங்க.
அது யாரு?
சித்தி எங்க டியூஷன் டீச்சர்.
ஏன்டா?
எப்ப பார்த்தாலும் படி படி படின்பாங்க. மீனாம்மா இருக்கும்போது அப்பப்ப காப்பாத்தி கூட்டு போயிடுவாங்க. இப்ப மீனாம்மாவும் இல்ல.
மீனாமா எங்கடா?
தெரியாது, எங்கேயோ தூரமா போயிருக்காங்களா ஊருக்கு. வரக்கு ரொம்ப நாள் ஆமா. நீங்க எங்க மீனாம்மா பாத்திருக்கீங்களா?
இல்ல, ஆனா உங்க மீனாமா சீக்கிரம் வந்துருவாங்க.
அப்படியா?
மீனாமா ரொம்ப பிடிக்குமா?
எங்க கிட்ட விளையாடுறதே மீனாம்மா தானே, எங்க ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா?
ஆமா, ஊஞ்சல் கட்டில ஆடுவோம், கிச்ச கிச்ச தாம்பலம் விளையாடுவோம், நொண்டி தட்டில ஆடுவோம். எல்லாம் சொல்லி கொடுக்கறது எங்க அம்மா தானே. மீனம்மா தான் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. எங்க கூட விளையாடுவாங்க, ஐஸ்கிரீம் கடைக்கு கூட்டு போவாங்க. இப்ப நான் ஒண்ணுமே இல்ல. மீனா குட்டி அம்மா பாக்கறது போல இருக்குது.
அச்சோ, மீனாமா சீக்கிரம் வந்துருவாங்க.
நீங்க கூட்டு வந்துருவீங்களோ?
சீக்கிரம் வர சொல்றேன்.
சரிங்க தாத்தா. தாத்தா நேரம் ஆயிட்டோ.
ஆமால, நீங்க வீட்டுக்கு போகணும்ல.
தருண் மாமா கூட்டு போறேன்னு சொல்லிருக்காங்க. நம்ம தெருவுக்கு போனாதானே தருண் மாமா கூட்டு போவோம். நம்ம போலாமா?
போறீங்களா?
ஆமா தாத்தா.
ஐயோ, இந்த பிள்ளைங்க போறேன்னு சொன்னா என் இதயமே வலிக்குதே. இதயத்தை அறுத்து பிடுங்கின மாதிரி இருக்குதே. இந்த பிள்ளைங்க என் கூடயே இருக்கணும், என் பேர பிள்ளைங்க என் கூடயே இருக்கணும். இங்க வாங்கடா.
என் செல்ல தாத்தா, என் செல்ல தாத்தா. தாத்தா எங்க வீட்டுக்கு வாரீங்களா தாத்தா?
கட்டாயமா வாரேன். வீட்டுல யாரும் இல்லாத நேரம் என்ன கூட்டு போறீங்களா?
தாத்தா அதுக்கான ஏற்பாடுகளை நாங்க பண்றோம் தாத்தா. என்னைக்கு வீட்டுல யாரும் இல்லையோ அன்னைக்கு உங்களை கூட்டிட்டு போறோம் தாத்தா. தாத்தா அநேகமா நாளைக்கு வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படிடா சொல்ற?
நாளைக்கு 1ஆம் தேதி இல்ல, நியூ இயர்ல?
ஆமா,
ஆமா. சதீஷ் அப்பா டியூட்டிக்கு போயிருவாங்க, தினேஷ் அப்பா ஹோட்டலுக்கு போயிருவாங்க, அம்மா ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு போயிருவாங்க, மீனாக்குட்டி அம்மா மார்க்கெட்டுக்கு போயிருவாங்க, குமாரப்பா வயலுக்கு போயிருவாங்க, பாட்டி மட்டும் தான் வீட்டுல இருப்பாங்க.
வேற யாரும் வீட்டுல இருக்க மாட்டாங்களா?
அக்கெல்லாம் இங்க வந்துருவாங்க.
அவங்க யாருன்னு கேட்டா?
நாங்க சொன்னா கேட்க மாட்டாங்க.
அப்போ நாளைக்கு நான் வரட்டாடா?
வாங்க தாத்தா. தாத்தா இப்ப நேரம் ஆயிட்டு, நாங்க போறோம் தாத்தா.
சரிடா.
செல்ல தாத்தா. தாத்தா எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிட்டு தாத்தா.
ரொம்ப பிடிச்சிருக்காடா?
ஆமா, எங்க பாட்டி மாதிரியே உங்களையும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, உங்க தலைமை இப்ப எங்க நிப்பா?
தெருவுல அங்க போட்டுமா?
வேண்டாம், தாத்தா தூக்கிட்டு போறேன்.
அப்படியா? ஏய், நம்மள தாத்தா தூக்கிட்டு போறாங்களாண்டா. சரி தாத்தா.
என்ன பார்க்க வந்துருவீங்கல்ல?
காலையில வந்துருவோம் தாத்தா. ரோசி தெருக்கு விளையாட போறேன்னு சொல்லிட்டு ஏய், இங்க தானடி வாரான். சரி சரி.
தாத்தா உங்களுக்காக காலையில காத்துக்கிட்டு இருப்பேன், சரியா?
சரிங்க தாத்தா.
சரி வாங்க, தாத்தா தெருல கொண்டு விட்டுருங்க.
சரிங்க தாத்தா. இந்த பசங்க யாரு? இந்த பசங்களை எதுக்கு இவர் இந்த மாதிரி தூக்கி சமக்கிறாரே? பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை நின்னா கூட எட்டி பார்க்க மாட்டாரே, இப்படி தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காரே. என்ன, யார் இந்த பசங்க? என்ன இவ்வளவு பாசத்தை கட்டுறாரே? வரட்டும் வரட்டும், யாருன்னு கேட்கணும்.